வணக்கம் நண்பர்களே. உதயநிதி ஸ்டாலினுடைய பராசக்தி திரைப்படம் சூட்டிங் நடந்து வருவது சென்னையில் உள்ள கல்லூரிகள், லயோலா கல்லூரி மற்றும் சில கல்லூரிகளில் தொடர்ந்து கல்லூரி வளாகங்களிலும் கல்லூரியிலும் அந்த படப்பிடிப்பு நடப்பதால் அந்த கல்லூரியினுடைய வகுப்புகள் புறக்கணிக்கப்படுகிறது அல்லது நிறுத்தப்படுகிறது. இது மாணவர்களுக்கு நல்லதா? கல்வி கற்கும் வர்ற இடம், அந்த இடத்தில் வந்து சினிமா சூட்டிங் நடத்துவது தான், படப்பிடிப்பு நடத்துவது தான் ஒரு அரசினுடைய வேலையா? இதை தெரியாமல் ஊர் ஊராக சுற்றி கொண்டு ஏதாவது பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க தான் ஸ்டாலினுடைய லட்சணமா? ஏன் இந்த கோபம் வருதுன்னா, நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நம்ம வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிறவர்கள், மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு சினிமா சூட்டிங் நடத்துவது தான், படப்பிடிப்பு நடத்துவது தான் உங்கள் லட்சணம் என்றால் நீங்கள் சினிமா சூட்டிங் நடத்தவே செல்லுங்கள். எதற்காக நீங்கள் மக்கள் வரி பணத்தை வாங்கி கொண்டு துணை முதலமைச்சராக மேலும் சில அமைச்சர்களாகெல்லாம் நீங்கள் ஏன் நீடிக்க வேண்டும்? உங்களை நீடிக்க சொல்லி யார் சொன்னது? பேசாமல் சினிமா சூட்டிங்கு டிஸ்ட்ரிபியூஷன் போக வேண்டியதானே. இதுலேயும் இருக்கிற சீனியர்கள், திமுகவின் சீனியர்கள், அவர்களுக்கு வேறு, அவர்களும் இதே கவலையில் தான் இருக்காங்க. ஏன்னா எந்த கேள்வியும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை பற்றி ஒரு ஆள் கேட்க முடியாது. கட்சியிலும் இவரை வச்சு தலைவருடைய பையன், ஸ்டாலினோட பையன். இன்னும் ஒரு பெரிய சோகம் என்னென்னா, தேர்தல் வியூகங்கள் வகுப்பதற்கு நிறைய நிறுவனங்களை வாடகைக்கு அமர்த்தி பணம் கொடுத்து, பெரிய கோடிக்கணக்கான ரூபா பணம் கொடுத்து தேர்தல் வியூகங்கள் வகுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த உதவாக்கரை வேலையும், எந்த ஒரு உதவி செய்யக்கூடிய வேலையும், மன்னிக்கணும், எந்த உதவி செய்யக்கூடிய வேலையும் செய்யாமல் சினிமா சூட்டிங் நடத்தி கொண்டிருந்தால் இந்த சீனியர்களுக்கு எப்படி இந்த கட்சி வளர்ச்சியில் ஒரு அக்கறை ஏற்படும்? 2026 தேர்தல் மிக அருகாமையில் நெருங்கிவிட்டது. நான் சூட்டிங் தான் நடத்திட்டு இருப்பேன், நீங்கள் வாட்டுக்கு தேர்தல் வியூகம் நடத்திட்டு போங்கன்றவரை எதற்காக இவரை அரசியலில் முன்னிறுத்த வேண்டும்? உதயநிதியை முன்னிறுத்தி தான் அடுத்த திமுக அரசியல் என்று அத்தனை துதிப்பாடிகளும் ஸ்டாலின் பின்னாடி பாடிக்கிட்டே போகிறாங்க. எங்கே போய் விழணும்? விழணும்னா நான் சொல்கிறது இப்படி போனால் அது கடைசியில் படுபாதாளத்துக்கு தான் போகும். நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு பாருங்கள். ஒரு துணை முதலமைச்சர் அதுவும் கல்லூரி வளாகங்களை பயன்படுத்துவது ஏன்? கல்லூரி வளாகங்களை பயன்படுத்தும் பொழுது அந்த மாணவர்களுடைய வகுப்புகள் பாதிக்கப்படும் என்பது ஒரு சாதாரண அறிவுள்ளவர்கள் கூட தெரியும். ஒரு காமன் சென்ஸ் இருக்குது அவங்களுக்கு. ஒரு துணை முதலமைச்சராக இருக்காருன்றதுக்காக அவருக்கு தெரியாமல் இருக்கிறது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டாவது, இவரை எதிர்த்து கல்லூரி நிர்வாகங்கள் கையேறு நிலையில் இருக்கிறது. நாங்கள் அந்த இடம் தர முடியாதுன்னு சொன்னால் வேறு மாதிரி பிரச்சனைகள் வந்துடும். அப்போது இது என்ன மாதிரியான ஆட்சி நடக்கிறது, என்ன மாதிரியான சூழல் நமக்கு தமிழ்நாட்டில் நிலை வருகிறது, அதைத்தான் நான் திரும்ப திரும்ப குறிப்பிடுறேன். ஐயா, நீங்கள் வேறு தொழில் இருந்தால் அதை போய் செய்யுங்கள். தயவு செய்து மக்கள் வரி பணத்தை வீணாக்காதீர்கள். கல்லூரி மாணவர்களின் வாழ்க்கையில் விளையாடாதீர்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.